புதிய ஆண்டு பிறந்திருக்கிறது மொஹர்ரம் நாம் வளமையாக முஹர்ரமுடைய மாதம் என்றால் சகோதரர்களே முஹர்ரமிலே முக்கியமான அமல்கள் இருக்கிறது முஹர்ரமிலே முக்கியமான அமல்கள் இருக்கிறது தான் முஹர்ரம் ஒன்பதாம் பத்தாம் நாள் நோம்பு தாசூ ஆஷூரா தாசு ஆஷூரா முகர்ரம் பிறை ஒன்பது பத்து இந்த நோம்பை யகுதிகள் கூட பிடிக்கிறார்கள் யகுதிகளும் பிடித்தார்கள் மதீனாவுக்கு சல்லல்லாக அலைவ செல்ல வந்த பொழுது யகுதிகள் நோம்பு முகர்ரம் பத்தாம் நாள் சல்லல்லாஹோ அலைவ செல்லம் கேட்டார்கள் நீங்க நோம்பு பிடிச்சிருக்கிறீங்க சொன்னாங்க மூசா அலை சலாத் அல்லா பாதுகாத்த நாள் உடனே சல்லல்லாஹு அலைவ செல்லம் சொன்னாங்க உங்களை விட நாங்க நோம்பு பிடிக்க தகுதியானவர்கள் அப்படின்னு சொன்னாங்க அடுத்த ஆண்டு நான் இருந்தால் சேர்த்து பிடிப்பேன் என்றார்கள் அதனாலதான் எப்படி அரபாவுடைய நோம்பு பிடித்தோமோ சகோதரர்களே இந்த தாசுவா பிறை ஒன்பது தேடி முதலாவது நோன்பு பிடிக்க வேண்டும் இந்த வருடத்தை நோம்பை கொண்டு தொடங்க வேண்டும் இன்ஷா இந்த வருடம் எங்களுக்கு சிறந்த வருடமாக மாறும் வரக்கத்தான வருடமாக மாறும் இரண்டாவது அமல் பத்தாம் தினத்திலே பிறை பத்தாம் தினத்திலே யார் குடும்பங்களுக்கு செலவழிப்பாரோ நீங்க பிற பத்துல குடும்பத்துக்கு விரிச்சு செலவழி அல்லா முழு ஆண்டும் செலவழிக்கும் பாக்கியத்தை சொல்கிறார்கள் இந்த நாங்கள் அனுபவத்தில் பார்த்தோம் தினத்தில் குடும்பங்களுக்கு செலவழித்தோம் அல்லாஹ் முழு வருடமும் செலவழிக்கும் பாக்கியத்தை அல்லா தந்தார் அல்லா சேரு தவற விட்டு விடக்கூடாது கூடாது மூன்றாவது சகோதரர்களே வரக்கூடிய ஆஷூரா பத்தாம் நாள் துவா ஏற்றுக் கொள்ளப்பட்ட நாள் ஏழு துவாக்கள் ஒரே துவாவுக்கு வைத்துக் கொள்ள வேண்டும் நோம்பாளியாகவும் இருப்போம் இன்ஷா செலவழித்தும் இருப்போம் ரெண்டு அமல் வந்துட்டு அதோட நீங்க துவாவும் கேட்டீங்க அல்லாஹ் கபூல் செய்திருவார் மூசாலை رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي واجعل لي وزيرا من اهلي دعاء يا الله رب اشرح لي صدري الى نجا بسالة يا الله, الله الله قبول سيدان موسى عليه الصلاة والسلام ناكل كنل رند يا الله

நாங்க நினச்சிருக்கோம் ஹலீஃபாக்கள் என்று நாங்க நினச்சிருக்கோம் முஸ்லீம்களுக்கு எல்லாம் தெரியாது தானே நாங்கள் சில ஃபிராவுன்கள் ஹலீஃபான்னு நினைச்சு வாழ்றாங்க அல்லாக்கு தான் தெரியும் இவன் ஃபிராவுன் இவன் ஃபிராவுனோட மோசமானவன் எங்களுடைய துவாவால் அல்லாஹ் இல்லாமல் ஆக்குவான் எல்லா ஃபிராவுன்களையும் இல்லாமல் ஆக்குவான் அல்லாஹ் முஸ்லீம்களுக்கு எதிரான எல்லா ஃபிராவுன்களையும் நியமிக்க சகோதரர்களே ஆகவே இந்த முஹர்ரமுடைய மாதம் குடும்பங்கள்ல போய் சொல்லுங்க இவைகளை இந்த மூன்று அமல் முக்கியமா சமர் நோன்பு பிடிக்க கஷ்டம் இல்ல தியாகம்தான் சில தியாகங்கள் செய்யத்தான் போகணும் கஸ்தாவுல பிள்ளைகள் மண்ணை சாப்பிடுது மண்ணை தானே சாப்பிடுது பாத்திருப்பீங்களே சாப்பாடு இல்லையா கஸ்தால மண்ணை திண்டுது பிள்ளைகள் நாங்க தண்ணியை குடிச்சு சாப்பிட்டு எங்கட பிள்ளைகள் நோம்பு பிடிச்சா இல்ல சாப்பாடு இல்ல அங்க அல்லாஹ் எவ்வளவு நியமத்தில் எங்களை செய்திருக்கிறான் சகோதரர்களே சின்ன பிள்ளைகளை ஆஷூரா இப்ப இருந்தே நோம்பு பிடிக்க பழகிட்டு என்றால் வரைக்கும் விட பாப்பா பழக்கின பழக்கம் உம்மா பழக்கின பழக்கம் இரண்டாவது அந்த அண்டைக்கு ஆசூரா தினத்தில பணத்தை கரிய வாங்கி குடும்பங்களுக்கு கொடுக்க பழக்கம் பிள்ளைகளை கையில கொடுக்கும் அதே போல சகோதரர்களே ஆஷூரா தினத்தில சேர்ந்து துவா செய்